ஹே ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுடைய Abi இன்ஃபோ யூடியூப் சேனல்ல இருந்து பேசுகிறேன். லக்கிலி நேற்று எனக்கு உஜ்ஜயினி மாகாளி கோயிலுக்கு போகிறதுக்கான சான்ஸ் கிடைச்சிது. நம்மள நிறைய பேருக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவில் தெரியும். அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் மாகாளிபுரம். அங்கே தான் இந்த கோவிலானது இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய காளி அம்பிகை விக்ரமாதித்தன் அவர்களால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்காங்க. கோயிலினுடைய உள்புறம் நுழைஞ்சதுமே மேல் சுவரில் அம்பிகையினுடைய பல ரூபங்களை ரொம்ப தத்ரூபமாகவும் நேர்த்தியாகவும் வரைஞ்சிருக்காங்க. அங்கே ஒரு ஃப்ளெக்ஸும் கொடுத்துருக்காங்க. அதில் பூஜைக்கான நேரங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கு. கோவிலினுடைய பிராகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ கழுவன், ஸ்ரீ வேதாளம் அவர்களுக்கான தனித்தனி சன்னதிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சன்னதியில கிருஷ்ணரானவர் தவழ்ற கிருஷ்ணரா எல்லாருக்கும் அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இந்த கோவிலினுடைய மூலவர் அம்பிகை பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரியா இங்கே காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்திங்கிற மூன்று சக்திகளின் ஒரே அம்சமா அம்பாள் இங்கே அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. நான் எங்கேயுமே பார்த்திருக்காத ஒரு புது விஷயமா இங்க பெருமாளுடைய சன்னதியானது அமைஞ்சிருக்கு. இங்க பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாளாகவும் மகாலட்சுமி தாயார் கூடயும் சேர்ந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. பல இடங்கள்ல ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட மட்டும்தான் நம்ம பார்த்திருப்போம். இங்கே மட்டும்தான் மகாலட்சுமி தாயாரோட பெருமாள் இங்கே காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த கோவில்ல ஐயனாருக்கும் கருப்பண்ணசாமிக்கும் கூட தனித்தனி சன்னதிகளானது அமைஞ்சிருக்கு. அம்பாளினுடைய அவதாரங்கள்ல மிக முக்கியமான அவதாரமா கருதப்படக்கூடிய காமாட்சி அம்மனுக்கும் இங்க தனி சன்னதியானது அமைஞ்சிருக்கு. மகிழ மரம் தான் இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சமாகவும் இருக்கு. இந்த கோவிலை பத்தின டீட்டெயிலான வீடியோவை கூடிய சீக்கிரத்துல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். மேலும் இது போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கும் மறக்காம Abi இன்ஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.